அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத் தேசிய சட்டத்துக்கு ஒப்புதல் அளித்த அமைச்சர் கவுன்சில் இனி வெளிநாட்டவர்கள் குவைத்திகளாக மாற முடியாது. அதிரடி சட்டம் ஆரம்பம். மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வரப்போகும் புதிய சட்டம், டென்ஷனில் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள், அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து பாபாவை கல்யாணம் செய்த கத்தாமகளுக்கு வரப்போகும் சோதனைகள். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத் தேசிய சட்டம் தொடர்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் அமீரி ஆணை சட்ட எண் பதினைந்தில் சில சட்ட திருத்தங்கள் கொண்டு வர அமைச்சர் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. அதாவது எதற்காக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுதுன்னா, வெளிநாட்டு பெண்கள் குவைத்தி ஆண்களை திருமணம் செய்து கொண்டு சில வருடங்களில் எளிதாக குவைத் குடியுரிமை பெற்று விடுகிறார்கள். அதுபோல குவைத்தில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி தவறான முறையில் பல பெண்கள் குவைத்தி குடியுரிமை பெற்றுள்ளார்கள். இதை எல்லாத்தையும் தடுக்கும் நோக்கில்தான் இந்த அதிரடி சட்டம் கொண்டு வர அமைச்சர் கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இனிமேல் குவைத்தி ஆண்களை திருமணம் செய்து கொண்டு குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை வெளிநாட்டு பெண்கள் பெற முடியாது. ஆனால் அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு மட்டும் குவைத்தி குடியுரிமை கிடைக்குமே தவிர தாய்க்கு கிடைக்காது. அதுபோல இந்த சட்டம் கொண்டு வருவதற்கான முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சில வீட்டு பணிப்பெண்கள், கம்பெனியில வேலை செய்யும் பெண்கள் என்ன செய்யறாங்கன்னா, வயதான பாபாவை திருமணம் செய்து கொண்டு சில வருடங்களில் குவைத்தி சிட்டிசன்ஷிப்பை பெற்றுக்கொண்டு அந்த வயதான பாபாவை டைவர்ஸ் செய்துவிட்டு குவைத்தி குடியுரிமையுடன் வாழ்கிறார்கள். இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் இந்த மாதிரியான சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டத்தால் வயதான பாபாக்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். அதுபோல நான் வேலை செய்த ரவுதாயிலும் ஒரு வயதான பாபாவை ஆந்திராவை சேர்ந்த வீட்டு பணிப்பெண் திருமணம் முடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு பசங்க. அந்த மூணு பசங்களுக்கும் குவைத்தி குடியுரிமை கிடைத்து விட்டது. அதுபோல அந்த கத்தாமாவும் மாமா ஆயிட்டாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா குவைத்தி ஆயிட்டாங்க. ஆனால் இப்போ கொண்டு வந்த இந்த சட்டத்தால் இனிமேல் எந்த ஒரு வெளிநாட்டு பெண்ணும் குவைத்தி குடியுரிமை பெற முடியாது. அடுத்த தகவல், குவைத்தில் பயன்படுத்தும் சேஹல் அப்ளிகேஷன் விரைவில் ஆங்கில வெர்ஷனில் அப்டேட் செய்யப்படும் என தி டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் ministry of interior Sheikh Fahad Yusuf Al Sabah அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏன்னா இப்போ பயன்பாட்டில் இருப்பது பார்த்தீங்கன்னா அரபில தான் இருக்கு. இதனால் அரபி தெரியாத பல வெளிநாட்டவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனை செய்ய முடியாமல் கஷ்டப்படுறாங்க. இப்போ உள்துறை அமைச்சகம் வெளியிட்ட அந்த புதிய அறிவிப்பால் வெளிநாட்டவர்களிடையே மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், விரைவில் இந்த புதிய அப்டேட் வந்தால் நல்லா இருக்கும். அடுத்த தகவல், இன்னும் ஐந்து நாள் வரைக்கும் தான், அதாவது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை தான் குவைத்தில் உள்ள கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸான Avenues mall, Marina mall, three sixty mall, Al Quds மால்களில் உள்ள பயோமெட்ரிக் சென்டர் இருக்கும். செப்டம்பர் முப்பதாம் தேதிக்கு பிறகு இந்த பயோமெட்ரிக் சென்டர்கள் இருக்காது என உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க விரைவில் சேஹல் ஆப் அல்லது மெட்டா மூலமா பயோமெட்ரிக் அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். நமக்கான கடைசி டெட்லைன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியும், குவைத்திகளுக்கான கடைசி டெட்லைன் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பதாம் தேதி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த டேட்டுக்கு மேலேயும் யாராவது இந்த பயோமெட்ரிக் முடிக்காவிட்டால் அவர்களது சிவில் ஐடி ரினியூவல் செய்ய மாட்டாங்க. ஊருக்கு பணம் அனுப்புவது இப்படி எதுவுமே செய்ய முடியாது.
அதனால சீக்கிரம் இந்த பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா three sixty mall, Avenues mall, Al Koot mall, Capital mall and also இந்த மினிஸ்ட்ரி காம்ப்ளெக்ஸ் இந்த இடத்தில் மட்டும் அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சென்று பயோமெட்ரிக் எடுக்க முடியும் என்ற தகவலையும் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் இருபதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குவைத் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் முப்பத்தி நாலு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு குவைத் பத்தாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு மும்பை இருபது குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஆறு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் எழுபத்தி ஒரு குவைத் தினாருக்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தி நாலு குவைத் தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபாய் முப்பது பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு ரூபாய் இருபது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஆறு தினார் முந்நூற்றி முப்பது ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி நாலு தினார் நூற்றி நாற்பத்தஞ்சு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.